Welcome to colourful recipes kitchen. இன்னைக்கு நம்ம என்ன சமைக்க போறோம்னா ஒரு ரெண்டு கிலோ சிக்கன் பிரியாணி. ரெண்டு கிலோ சிக்கன் பிரியாணிக்கு என்னென்ன பொருள் வேணும்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு கிலோ பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன். அரை கிலோ தக்காளி நறுக்கி வச்சிருக்கேன். நூறு பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். பட்டை, கிராம்பு, லவங்கம் அது ஒரு நாலஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். எண்ணெய் ஒரு அரை லிட்டர் எடுத்து வச்சிருக்கேன். அரை கப்பு நெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பொடி பண்ணி வச்சிருக்கேன். அரை கப்பு தயிர், நூறு இஞ்சி, நூறு பூண்டு, இது ரெண்டும் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கேன். ஒரு நாலு ஸ்பூன் மிளகாத்தூள், நாலு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு மல்லி, ரெண்டு கிலோ சிக்கன் எடுத்து வச்சிருக்கேன். இப்ப சமைக்கலாமா? இப்ப அடுப்புல சட்டி வச்சாச்சு. சட்டி நல்லா சூடாயிடுச்சு. சூடானதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த எண்ணெய் அதுல போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த எண்ணெயும் அந்த நெய்யையும் அதுலயே சேர்த்துக்கலாம். எண்ணெயும் நல் நெய்யும் நல்லா சூடானதுக்கு அப்புறமா எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதை அந்த எண்ணெயிலேயே போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த வெங்காயத்தையும் அதுலயே சேர்த்துக்கலாங்க. நம்ம எடுத்து வச்சிருந்த வெங்காயமும் அதுலயே சேர்த்தாச்சு. நம்ம எடுத்து வச்சிருந்த வெங்காயமும் அதுலயே சேர்த்து நல்லா நம்மளுக்கு வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலர்ல வரணுங்க. நல்லா செவந்து நல்லா கோல்டன் கலர்ல வரணும். அப்பதான் நமக்கு வந்து ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்காம நம்மளுக்கு ரியலாவே நம்மளுக்கு பிரியாணி கலர் வந்துருங்க. அதுல நம்ம வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர்ல ஆகட்டுங்க. இது நல்லா இன்னும் கோல்டன் கலர்ல வரட்டுங்க. இப்பதான் நல்லா கோல்டன் கலர்ல வந்துகிட்டு இருக்கு. இந்த வெங்காயம் இன்னும் கோல்டன் கலர்ல நல்லா வரணுங்க. இது ரெண்டு கிலோ பிரியாணி அரிசி துளசி பச்சை எடுத்து வச்சிருக்கேங்க. ரெண்டு கிலோன்னா இந்த அரை படியிலேருந்து கணக்குங்க. இந்த படியிலேருந்து உங்களுக்கு நாலு எடுத்து வச்சிருக்கேன். நாலு அரிசி அளந்து வச்சிருக்கேன். ஒரு படிக்கு ரெண்டு தண்ணி அளவு. இதுல இருந்து நாலு அரிசி எடுத்து வச்சிருக்கேன். இதுல இருந்து எட்டு அளவு தண்ணிங்க அளந்து வச்சுக்கிங்க. இந்த மாதிரி நல்லா செவந்து வரணுங்க. இந்த மாதிரி நல்லா செவந்து வந்ததுக்கு அப்புறமா நல்லா இந்த மாதிரி செவந்து வரணுங்க. செவந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம இந்த தக்காளியை சேர்த்துக்கலாங்க. நம்ம இந்த தக்காளியை சேர்த்து நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகா, தக்காளி இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணுங்க. நல்லா இந்த மாதிரி தக்காளியும் பச்சை மிளகாவும் வெங்காயத்தோடும் நல்லா சேர்ந்து வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ நாம வந்து ஒரு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. ஒரு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேங்க. போட்டுக்கிட்டு அதையும் நல்லா கலக்கி விடுங்க. நல்லா இந்த மாதிரி கலக்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு எடுத்து வச்சிருந்தோம் இல்லையாங்க, அந்த இஞ்சி பூண்டையும் அதுலயே சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டையும் நல்லா சேர்த்து நல்லா இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாடை போற வரையும் நல்லா வதக்கிக்கலாங்க.
நல்லா இஞ்சி பூண்டு வாடை நல்லா போனதுக்கு அப்புறமா நல்லா நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. எல்லாம் இப்படி கலந்து சேர்ந்து வரணுங்க. வந்ததுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ ஒரு கால் ஸ்பூன் நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடி பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் அதுலயே சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலக்கி விடுங்க. அடுப்ப கொஞ்சம் கம்மியாவே வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறமா நாம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா ஒரு பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா, இதையும் அதுலயே சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா அதையும் வதக்கி விடுங்க. நல்லா அதுவும் வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நல்லா வதக்கி விடுங்க. நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையாங்க மல்லித்தூள் நாலு ஸ்பூன், அந்த மல்லித்தூளும் அதையே சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூளும் போட்டு நல்லா கலக்கி விடுங்க. மல்லித்தூளும் போட்டு நல்லா கலக்கி விடுங்க. நல்லா கலந்து வந்ததுக்கு அப்புறமா தயிர் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையாங்க ஒரு அரை கப்பு, அந்த தயிரும் அதுலயே சேர்த்துக்கலாங்க. தயிரும் அதுலயே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு கலக்கி விட்டுட்டு இப்ப நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையாங்க ரெண்டு கிலோ சிக்கன், அதையும் அதுலயே சேர்த்துக்கலாங்க. அதையும் அதையே சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடலாங்க. நல்லா அடியிலேருந்து நல்லா கலக்கி விடுங்க. கீழே பிடிக்காம இருக்கணும். நல்லா இந்த மாதிரி கலக்கி விடுங்க. கலக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பும் போட்டு நல்லா இந்த மாதிரி கலக்கி விடுங்க. உப்பு போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கலக்கி விடுங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வைங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நல்லா கலக்கி ஒரு தடவை விட்டுட்டு இதுல நம்ம அளந்து வச்சிருக்கோம் இல்லையா தண்ணி, ஒண்ணுக்கு ரெண்டுன்னு நாலுக்கு எட்டு தண்ணி அளந்து வச்சிருக்கேங்க. அந்த தண்ணியை எடுத்து அதுலயே ஊத்திக்கலாங்க. அந்த தண்ணியை எடுத்து அதுலயே ஊத்திக்கலாங்க. ஊத்திட்டு நல்லா இந்த மாதிரி கலக்கி விடுங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரிசி போட்டுக்கலாங்க. பத்து நிமிஷம் அரிசி ஊற வச்சு வச்சிருக்கேங்க. தண்ணி நல்லா கொதி வந்துருச்சான்னு பாக்கலாங்க. இங்க பாருங்க, நல்லா தண்ணி கொதி வந்துருச்சுங்க. இப்போ நாம எடுத்து வச்சிருந்த அரிசியை அதுல போடலாங்க. அரிசி நல்லா போட்டுக்கலாங்க. தண்ணி ஊற வச்சு வச்சிருந்தாங்க அரிசியில, இந்த தண்ணியே இல்லாம அரிசி மட்டும் எடுத்து போடுங்க. அரிசி போட்டாச்சுங்க. அரிசி போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்குங்க. பாத்துக்கிட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிடலாங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்ப எப்படி இருக்குன்னு பாக்கலாம்.
நல்லா தண்ணி சுண்டு வந்துருச்சுங்க. இப்போ நல்லா அரிசியை நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா அடியிலேருந்து கலக்குங்க, பிடிக்காம இருக்கும். கலக்கி விட்டுட்டு ஒரு கால் மணி நேரம் நம்ம அப்படியே தம்மு கூட்டுடலாங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு தோசைக்கல்லை எடுத்து கீழே போட்டு நம்ம அது மேலே தம்மு கூட்டுடலாங்க. ஒரு கால் மணி நேரம் சென்று பார்க்கலாம். கால் மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, நல்லா தம் ஆயிடுச்சுங்க சாப்பாடு. நல்லா இந்த மாதிரி கலக்கி விட்டீங்கன்னா இங்கே பாருங்க, சாப்பாடு நல்லா தம்முக்கு வந்துருச்சுங்க. இது நான் சொன்ன அளவு எல்லாமே ரெண்டு கிலோக்குங்க. இதுல நீங்க ஒரு கிலோ செய்றீங்கன்னா இதுல எல்லாத்துலயுமே பாதி பாதி செஞ்சுக்கிங்க. இங்க பாருங்க, இது ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுக்கிறேங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. வாவ், சூப்பரா வந்திருக்குங்க சிக்கன் பிரியாணி. இதை நீங்களும் ஒரு தடவை உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.